Hi friends, welcome to Yashikar. அப்பா, ரசிகர்கள்லாம் ஒரே குஷியில் தான் இருக்காங்க. நம்மளோட சூர்யா கேரக்டர் பண்ணுறார் இல்லையா, அவங்க எல்லாருக்குமே விக்ரம் அவர் வந்து நல்லாவே இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருப்பார். ஆனால் நம்ம சுவாமி வந்து இன்ஸ்டாகிராமில் அந்தளவு ஆக்டிவாக இருக்க மாட்டார். ஆனால் இன்ஸ்டாகிராமில் அந்தளவுக்கு ஆக்டிவாக இல்லை அப்படின்னாலும் போஸ்டெல்லாம் பயங்கரமாக வந்துட்டுருக்கே அப்படின்னு பார்த்தா அதோட பேக்கெண்ட் வந்து நம்ம விக்ரம் தான். விக்ரம் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கிறது எல்லாத்தையுமே கொலாபரேட் பண்ணி பிக்ஸு வீடியோஸ் அப்படிலாம் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கவே ரொம்பவே நல்லா இருக்குது. மகாநதி சீரியலில் வந்து விஜய் காவேரி இந்த பேருக்காகவே சீரியல் பார்க்குற நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி விஜய்க்காக பார்க்குற பேரும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ரசிகர்கள்லாம் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, விஜய் காவேரி ரொம்பவே மிஸ் ஆகுறாங்க, இந்த மகாசங்கமமில் சீன்ஸ் அவ்வளோவா இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. மேபி நம்ம சூர்யா மகா இவங்க பேருமே மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஃபேன்ஸுமே மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மகாசங்கமமில் அந்த அளவுக்கு ஸ்டோரி வந்து ரெண்டு பேரோடதும் அதிகப்படியாக இல்லையோ அப்படின்னு நானுமே ஃபீல் பண்ணேன். கொஞ்சம் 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 நிறையவே மற்ற ட்ராக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணிட்டு இருந்துச்சு. அதுலேயும் இந்த கொடைக்கானல் ட்ரிப்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களையே காமிச்சிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரை காட்டல அப்படின்னு உடனே ஏதோ ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி ரசிகர்கள்லாம் ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. கண்டிப்பாக இந்த காம்படிஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னா சீரியலில் வந்து இன்னுமே முழுக்க முழுக்க இந்த 4 ஜோடியை தான் காட்டுவாங்க. நல்லாவே எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் ஃபியூ எபிசோட்ஸில் கண்டிப்பாக ஒரு நல்ல எபிசோட்ஸ் எல்லாம் வர இருக்குது அப்படின்ற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இதில் எந்த ஜோடி வின்னர் ஆக போகுது, எந்த ஜோடி ரன்னர் ஆக போகுதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு வேளை ரெண்டு ஜோடியுமே வின்னர் ஆகிட்டு 2.5 2.5 அப்படின்னு லேக்ஸ் எடுத்துக்கிற மாதிரியும், ரன்னராக கங்காவும் குமரனும் வருவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. பார்ப்போம் வெயிட் பண்ணி.